அப்பா, இந்த போலி சாமியார்லாம் எப்படிப்பா உருவாகுறாங்க?
என்னம்மா? அவங்க தானா உருவாகிறவங்கம்மா, மக்களால் உருவாக்கப்படுகிறார்கள்.
அப்படியா? எப்படிப்பா?
அதை பத்தி உனக்கும் மக்களுக்கும் புரியுற மாதிரி நம்ம ஒரு வீடியோக்கு போட்டு காமிச்சிடலாமா?
சரிப்பா.
வாங்க வீடியோக்குள்ள போவோம். யாருமா நீங்க?
ஐயா நான் பக்கத்தூர், உங்களை பார்க்கலான்னு வந்திருக்கேன் ஐயா.
வாங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கங்கம்மா, உக்காருங்க. சொல்லுங்கம்மா, எங்கேருந்து வந்திருக்கீங்க? என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ஐயா நான் பக்கத்தூர்ல இருந்து வந்திருக்கேன் ஐயா.
சரி
உங்களை பத்தி கொஞ்சம் கேள்விப்பட்டேன்.
சரி
நீங்க நிறைய பொது விஷயம்லாம் நல்லதா பண்றீங்க. இந்த மாதிரி அவர்கிட்ட போங்க, உங்களுடைய குறைய போய் சொல்லுங்க, அவர் தீர்த்து வைப்பாருன்னு சொன்னாங்க. அதுக்காக வந்திருக்கேன் ஐயா.
சரி, நான் இப்போ உங்களுக்கு என்ன பண்ணணும்?
எனக்கு ஒரு கல்யாண வயசுல பொண்ணு இருக்கு ஐயா.
சரி
அதுக்கு இன்னும் வரன் சரியா அமையல.
சரி.
அதுக்கு வந்து நல்லபடியா வரன் அமையணும். அதுக்காக தான் ஐயா உங்களை பார்க்க வந்திருக்கேன்.
அம்மா, நீங்க வந்ததை பத்தி தப்பு இல்லை. நீங்க இதெல்லாம் வந்து ஒரு குறி சொல்றவங்க கிட்ட போய் கேட்டிருக்கணும். நான் குறி சொல்றவங்க இல்லை. என்கிட்ட நீங்க ஒரு கல்யாண விஷயத்துக்கு பணம் தேவை, ஒரு மருத்துவ விஷயத்துக்கு பணம் தேவை, ஒரு பிள்ளைங்க படிப்பு விஷயத்துக்கு பணம் தேவைன்னு வந்திருந்தீங்கன்னா நான் அந்த உதவியை செய்ய தயாரா இருக்கேன். நீங்க இந்த மாதிரி வந்தது இருந்தாலும் என்னை நம்பி வந்துட்டீங்க. நான் உங்களை வெறும் கையால அனுப்ப மனசு இல்லை. வெயிட் பண்ணுங்க, வரேன். தெய்வமே, என்னை நம்பி ஒருத்தங்க வந்திருக்காங்க. அவங்க குறி சொல்றவங்க நினச்சி வந்துட்டாங்க. இருந்தாலும் அவங்கள நான் வெறுங்கையோட அனுப்ப எனக்கு மனசு இல்லை. அதனால உங்ககிட்ட வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு திருநூறு கிட்ட அனுப்புகிறேன். அவங்களுக்கு அவங்க நினைச்ச காரியம் நடக்கணும், அவங்களுக்கு நல்லது செய்யப்பா. அம்மா, நீங்க என்னை நம்பி வந்துட்டீங்க. உங்களை வெறுங்கையால அனுப்ப எனக்கு மனசு இல்லை. நீங்க உங்க குறைகளை தெய்வத்துக்கிட்ட சொல்லுங்க. மனுஷங்கிட்ட சொல்றதை விட தெய்வத்துக்கிட்ட சொன்னீங்கன்னா தெய்வம் உங்க குறைகளை நிறைவேற்றும். இந்த தீபத்தை தொட்டு கும்பிட்டு திருநூறு இட்டுன்னு போங்க. அடுத்த மாசத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. உங்களை நம்பி வந்ததுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நல்லபடியா போயிட்டு வாங்கம்மா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.